ஸ்ரீ புண்ணைநல்லூர் மகாமாரியம்மனை வேண்டி சீதலேத்தும் ஜெகன்மாதா சீதலேத்தும் ஜெகத்பிதா சீதலேத்தும் ஜெகத்தாத்தரி சீதலாயை நமோ நமக. அம்பாளுடைய பாதம் தொட்டு வணங்கி சித்தர்களும் வேதாந்திரியமும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சின்னதாக சிறிய கண்ணோட்டமாக உங்களுக்கு கொடுக்குற ஒரு வாய்ப்பில் நான் அந்த சித்தர் பெருமான் அருள் தந்தை ஆசான் வேதாந்திரி மகரிஷி அவர்களையும் சிவாக்கியர் சித்தர் சிவாக்கியரையும் சித்தர் சதாசிவ பிரமேந்திராலையும் வணங்கி சித்தர் சிவாக்கியர் பாடலை பற்றி நாம் இப்போ பேச இருக்கிறோம். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியே உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அருட்தரித்த நாதர் பாதம் அம்மையாக உம்மையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடமுள்ள போதிலே ஓடியே உலாவலாம், ஓடமுள்ள போதிலே உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடமுடைந்த போதிலே ஒப்பில்லாத நாளிலே ஆடும் இல்லை கோளும் இல்லை யாரும் இல்லையானதே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மாடு கன்று செல்வமும் மனைவி மைந்தர் மகிழவே மாட மாளிகை புறத்தில் வாழுகின்ற நாளிலே ஓடி வந்து கால தூதர் சடுதியாக மோதவே உடல் கிடந்து உயிர்கள் அன்ற உண்மை கண்டு உணர்கிறீர். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஐயா சித்தர் சிவாக்கியர் நிறைய பாடல்கள் பண்ணியிருந்தாலும் இப்போதைக்கு நம்ம இந்த நாலு பாடல்களை பற்றி ஓரளவு நம்ம விளக்கம் பார்ப்போம். இந்த ஓடி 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 உட்கலந்த ஜோதியை அப்படிங்கிற அந்த முதல் வரியிலேயே இந்த ஓடிங்கிறதுக்குள்ள நமக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய இப்போ நம்ம உயிருங்கிற நிலையை நம்ம உணர்றதுக்கு ஜோதியாக ராமலிங்க சுவாமிகள் சொல்றார். அந்த உட்கலந்த ஜோதியை, அந்த உட்கலந்த ஜோதியை அந்த உயிரை நிலைநிறுத்தி இருக்கக்கூடிய அந்த மூச்சு காற்றுன்னு சொல்லக்கூடியதுல நிற்கக்கூடிய அந்த ஜோதி அவர்தான் பகவானாகவும் பாவிக்கப்படுறது. அந்த உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் கோயில் கோயிலாக சுற்றுறோம், ஏறி இறங்குறோம், என்னென்னமோ பண்ணுறோம், வழிபாடுங்கிறோம், பரிகாரங்கிறோம், எந்த வகையிலையும் நீங்கள் உணர முடியல இன்னைய வரைக்கும். நாடி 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 நாட்களும் கழிந்து போய் நீ மூச்சை இழுத்து விடுறது தான் நாடி.
அந்த நாடியில் இருக்கக்கூடிய பகவானை நீ நாடுறதுக்காக லோகம் பூரா சுத்தின்னு இருக்க, அது உன்னால் அதை உணர முடியலை. கடைசியில் என்ன ஆகுற, வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள், எனக்கு எதுவுமே சுவாமி செய்யலைன்னு நீ மாண்டு போற, இருக்கிறது உனக்குள்ளேயே இருக்கு, அதை நீ தெரிஞ்சுக்கலையா அப்படிங்கிற வகையிலையும், ஆனால் கடைசி வரைக்கும் அதை உணராகமையே மறைந்து போனவர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியே அப்படின்னு சிவாக்கியர் சொல்றார். ரொம்ப அருமையான பாடலை நமக்கு கொடுத்துருக்கிறார். ஒவ்வொன்றும் பல கருத்துக்களை பொதிவுடையது. நம்ம நேரம் கருதி உணர வேண்டிய நிலைக்கு நம்ம என்ன எடுத்து பேசணுமோ அந்த சப்ஜெக்டுக்கு வர்றதுக்காக அடுத்த நிலையை நோக்கி போகிறேன். அதில் அவர் சொல்லும்போது, ஓடமுள்ள போதிலே உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடமுள்ள போதிலே ஓடியே உலாவலாம், ஓடமுடைந்த போதிலே ஒப்பில்லாத நாளிலே ஆடும் இல்லை கோளும் இல்லை யாரும் இல்லை யானதே. ஓடங்கிறது அதான் சொல்றார், நம்ம உடம்ப சொல்றார். ஓடமுள்ள போதிலே ஓடியே உலாவலாம், எல்லாம் நம்ம செய்யலாம், எல்லா வேலையும் பண்ணலாம். ஓடமுள்ள போதிலே உறுதி பண்ணி கொள்ளலாம், என்னால் எல்லாம் முடியும், உன்னை அழிச்சிருவேன் உனக்கு பாபா. நிறைய அவங்கவுங்க தன்னுடைய கருத்துக்களில் எப்படி எப்படியோ பேசுகிறாங்க, நான் தான் தான் தான்ங்கிற அகம்பாவம் ஆணவத்தில். அப்போ அந்த ஓடமுள்ள போதிலே உறுதி பண்ணி கொள்ளலாம், என்ன வேணா செய்கிறேன்னு நீ உறுதி சொல்லலாம். ஓடமுடைந்த போதிலே ஒப்பில்லாத நாளிலே, காலங்கடந்து உன்னால் ஒன்றும் பண்ண முடியாத போ காலங்களில் ஒப்பில்லாத நாளிலே ஆடும் இல்லை கோளும் இல்லை யாரும் இல்லை ஆனது. அப்போ உன்னோட வரப்போறவங்க யாருமே இல்லை, நீ எல்லாத்தையும் இழந்த பிறகு நீ யோசிச்சு. அதனால் நல்லபடியாக இருக்கும்போது உன்னுடைய நிலையில் இருக்கக்கூடிய நிலையை உயர்த்தி அந்த பகவானை நீ உணரணும் அப்படிங்கிற வாக்கியத்தை சொல்லக்கூடிய சித்தர் பாடல் தான் அந்த பாடல். அப்போ அதை நம்ம எப்படி செய்ய போகிறோம்? கடைசி வரைக்கும் நம்ம அதெல்லாம் உணரவே இல்லை. எல்லாருமே எப்படியும் நம்மளை அறியாத அகம்பாவம் மாணவங்கள்லேயே வாழ்க்கையை பூரா தோத்துட்ருக்கோம். அதை பற்றி சொல்லும்போது இன்னொரு பாடலில் நான் சொன்ன அடுத்த பாடலில் சொல்கிறார், மாடு கன்று செல்வமும் மனைவி மைந்தர் மகிழவே மாட மாளிகை புறத்தில் வாழுகின்ற நாளிலே. மாடு கன்று செல்வத்தோட மனைவியோட மாளிகை புறத்திலே வாழுகின்ற நாளிலே ஓடி வந்து கால தூதர் சடுதியாக மோதவே உடல் கிடந்து உயிர் கலன்ற உண்மை கண்டு உணர்கிறீர். எவ்வளோ பேரை பார்க்குறோம், அவன் போயிட்டான், அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன ஆகுது, அவருடைய பேரே மாறி போகுது, அவரை கூப்பிட்ற விதமே வேறையாக கூப்பிடுறாங்க. அதனால நம்ம வந்து என்ன செய்யணும், நாளைக்கு வரப்போகிற ஆட்கள் இன்னைக்கு சுமந்துட்டு போகிறான், நாளைக்கு இவன் யார் தலைக்கு சுமையாக போகிறான்னு தெரியாது. ஆனால் அப்பயும் யாருமே உணரலைங்கிறத சொல்லி தான் வருத்தப்படுறார். அப்போ இவர் ஐயா என்ன சொல்ல வர்றார், சிவாக்கியருடைய பாடல் சித்தர் பாடல என்ன சொல்றார், உரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அருத்தரித்த நாதர்வாதம் அம்மையாக உண்மையே. அப்ப இதுல என்ன சொல்றார் ஐயா, உருத்தரித்த நாடி, உன் நம்ம உடம்பு இந்த உருவாங்கிறதுக்குள்ள அந்த நாடி நிற்கிது, அதை நீ மறுபடியும் உன்னால் கொண்டு வர முடியாது. அந்த உயிரோடு கலந்த அந்த மூச்சு காற்றாக இருக்கக்கூடிய அந்த நாடி, அந்த நாடியை தான் சூரியகலை, சந்திரகலை, இடகலை, பின்கலை, சூட்சம நாடி, அதாவது உங்களுடைய அந்த நிலையை வந்து நீ வாசி யோகத்துக்கு போய் தான் வரணும்னு இல்லை. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து உனக்கு சரியான பயிற்சி குருமார்கள் இருக்கணும். உரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை, அதுக்குள்ளதான் போய் உட்காருது இந்த உயிர். கருத்தினால் இருத்தியே, உன்னுடைய கருத்துங்கிற எண்ணத்தினால, இந்த எண்ணங்கிறது மனம், அதுவும் உயிரினுடைய ஒரு அமைப்பு. அப்ப கருத்தினால் இருத்தியே, அதை நீ பிடிக்கலாம். அந்த காற்றுல இருக்கு எண்ணம்ங்கிற மனதால நீ அதை பிடிக்க முடியும். கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லீரே, உன் உடம்புக்குள்ளேயே அண்டத்துல இருக்கிறது பிண்டத்துல இருக்கிறது அண்டத்துல இருக்கு. அப்ப அந்த அண்டத்துல இருக்கக்கூடியதுல நீ உச்சம் தலைன்னு சொல்லக்கூடிய உன்னுடைய பிரம்மரந்திரம் எப்படி வெளியில நீ மின் உலகத்தை பார்க்குறியோ அது மாதிரி உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரம்மரந்திரம்னு சொல்லக்கூடிய உச்சி கபாலம், அதான் கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லீரில், அதை நீ நிறுத்தி ஒரு அது மேலே கொண்டு வரணும். அது இருக்கக்கூடிய அந்த சக்தி குண்டலினியில் இருக்கக்கூடிய அந்த குண்டலினி யோகா மூலம் உன்னுடைய மூச்சு காற்றால் அதை மேலே கொண்டு வந்து அந்த பிரம்மரந்திரம்னு சொல்லக்கூடிய பிரம்மரந்திரத்தில் அதை இயக்கி அங்கேருந்து நீ பகவானை உணரக்கூடிய நிலையை பெறணும்னு சொல்லக்கூடியதான் கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும். அப்ப நீ என்னதான் உன்னுடைய வயது காலங்கள் கூட இருந்தால் விருத்தன்னு சொல்லக்கூடிய வயதான கிழவன் பாலராவாருங்கும்போது இளைஞனா மாறுறான். நீ எங்கெங்கேயோ போய் வந்து இளமையை தேடுறதுக்கு இப்பெல்லாம் மா மாத்திரை சாப்பிட்றான், மருந்து சாப்பிட்றான், கெமிக்கல் சாப்பிட்டு ஆளே போயிடுறான். உன்னாலேயே உன் உடம்பை சரி பண்ணிக்கக்கூடிய நிலையில நீ முதுமையை தள்ளி போட்டு உன்னுடைய ஆயுளை நீட்டிக்கிற மிகப்பெரிய வாய்ப்பை கொடுக்குற ஒரு பாடலாக இது வந்திருக்கு. விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அருத்தரித்த நாதர்பாதம் அம்மையாக உண்மையே. அப்படின்னா என்ன அர்த்தம்? சரியான குருவை நாடி அவர் மூலமா நீ அந்த பயிற்சியை பெற்று நீ மேன்மை அடைந்தேன்னா உன்னுடைய அதை எப்படி செயல்படுத்திக்கணுங்கிற முறையை சொல்றதுக்கானது தான் கடைசி வரிகள். அப்போ அந்த செய்தியை எப்படி நீ உணர முடியும்? பல காலங்களில் முந்தைய காலங்களில் நமக்கு முனிவர்களோ சித்தர்களோ கிடைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நடைமுறையில் அவங்களெல்லாம் பார்க்க முடியல இந்த கலியுகத்தில். ஆனால் இப்போதைக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நமக்கு ரெண்டு பேர் நமக்காக கிடைச்சிருக்காங்க. அந்த ரெண்டு பேரில் இப்போ வந்து முதல்ல இதுக்கு போய் சேர்றதுக்கான பயிற்சி, மற்ற வழிமுறைகள் இதெல்லாம் மிக சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்கிறதுல வேதாந்திரியம் மனவளக்கலை மன்றத்தில் இருக்கக்கூடிய வேதாந்திரி மகரிஷி அருட்தந்தை ஆசான் அருட்தந்தை வேதாந்திரி மகரிஷியினுடைய வழிகாட்டுதல், எளிய முறை உடை பயிற்சி, குண்டலினி யோகா, நீ அவர் அடையறதுக்கான காயகல்பம், அகத்துவம் அப்படின்னு தவத்தின் மூலமாகவும் மனதை எப்படி நிறுத்தி உன்னுடைய பாவப்பதிவுகளை அழித்து உன்னுடைய வாழ்க்கையில நீ இந்த வீடு வேறுங்கிறத நீ நடைமுறையில் உணரலாங்கிறத எடுத்து சொல்றதுல முதன்மையான இடத்துல இன்னைக்கு வேதாந்திரி மகரிஷியினுடைய அது உங்களை வழி நடத்தக்கூடிய, நீ ஆசிரியனை தேடி அலைய வேண்டாம், அவங்கள்ட்ட போகும் பட்சத்தில் எல்லா நிலையும் அடைந்து உயர்வு பெறக்கூடிய பாக்கியத்தை சித்திக்கலாம். அதனால் இந்த சித்தர் சொன்ன பாடல்கள் படி நம்ம இயங்குறதுக்கு சரியான வழிகாட்டுதலாக இருக்கிறது இப்போ வேதாந்திரியம். அதே மாதிரி அருள் பிரகாச வள்ளலார் அவர் ரொம்ப சிறப்பான பாடல்களை அவர் எப்படி அவருடைய காலங்கள் போயிடுச்சு, பதினெட்டாம் நூற்றாண்டு. ஆனால் இப்போ நடந்த இந்த நடைமுறையில் அவர் நம்ம சித்தர் அருள்பிரகாச வள்ளலார் நம்மளுடைய இந்த ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷிக்குள்ளேயே இருந்து அவரோட இருந்து இவைகள் எல்லாத்தையுமே எடுத்து நாம் எளிய முறையில் இந்த இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம புரிஞ்சுக்கிற வகையில் எடுத்து செய்து அதை அடையக்கூடிய ரூபத்தை கொடுத்துருக்காரு. அதனால மகரிஷி வேதாந்திரி அவர்கள் வள்ளலாருமாகவும் மகரிஷியாகவும் இருந்து நமக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கார். அந்த வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணி நம்மளுடைய பாவ பதிவுகளை நீக்கி மீண்டும் பிறப்பெடுக்கா வண்ணம் பிறவி கடலை நீந்தணும்னு உங்களை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பாடல்களை மறுபடியும் சந்திப்போம்.